பி குரு சொந்தங்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நேர்காணல நம்மளோட இருந்திருப்பவர் அரசியல் விமர்சகர் திரு VASUDEVAN அவர்கள். நான் வணக்கம்.
வணக்கம்.
எலெக்ஷன் கமிஷன் அதை முற்றுகையிடதா போராட்டம் நடத்தி எதிர்கட்சி தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் வந்து கைது செய்யப்பட்டிருக்கார். டிஎம்சி எம்பி மொய்த்ரா அவர்கள் வந்து மயங்கி விழுந்திருக்காங்க. ஒரு பெரிய ஒரு கலபரமாவே நடந்துகிட்டு இருக்கு. முதல் கட்டமா அவர் சொல்ற குற்றச்சாட்டுல ஏதாவது ஆதாரங்கள் இருக்கா? எழுத்துப்பூர்வமா கொடுங்கன்னு எலெக்ஷன் கமிஷன் கேக்குது, ஏன் அதை அவர் மறுக்கிறார்?
Very good. நேற்றுக்கு தான் அவங்க தேர்தல் ஆணையத்துக்கு நேராக எதிராக போராட்டம் நடத்தினாங்க. அவங்க மார்ச் பண்ணாங்க. மார்ச் பண்ண உடனே அவங்க ஸ்டாப் பண்ணிட்டாங்க. ஸ்டாப் பண்ணி எல்லாரையும் பஸ்ல அடைச்சு கூட்டிட்டு போனாங்க. பஸ்ல அடைச்ச பிறகும் கூட பிரியங்கா காந்தி, ராகுல் காந்தி எல்லாம் ஷவுட் பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. ஜனநாயகத்தை காப்போம், பதில் அளிக்க வேண்டியது தேர்தல் கமிஷனின் கடமைங்கிற மாதிரிலாம் பேசிட்டு இருந்தாங்க. ப்ராப்ளம் என்ன அப்படின்னா, அவங்க வந்து முதல்ல அனுமதி கேட்டாங்களா அப்படிங்கிறது தெரியல. அனுமதி கேட்காம யாருமே போராட்டம் நடத்த முடியாது, நீங்க எவ்வளவு பெரிய தலைவராக இருந்தாலும். ரெண்டாவது, அவங்க தேர்தல் கமிஷனை குறி வச்சிருக்கிறாங்க. தேர்தல் கமிஷன் இதுல எங்க வரும் அப்படின்னு தெரியல. உங்களுக்கு ஏதாவது பிரச்சனை இருந்ததுன்னு சொன்னா தேர்தல் கமிஷனுக்கு நீங்க எழுத்துப்பூர்வமா ஒரு புகார் அளிக்கலாம், அல்லது நீதிமன்றத்துக்கே கூட ஒரு வழக்கு போடலாம். இப்பெல்லாம் நீதிமன்றம் எல்லாத்துக்குமே முன் வந்து இது கையில எடுக்கிறாங்க பாருங்க, சுவ மட்டும் கையில எடுக்கிறாங்க பாருங்க. நேற்றுக்கு கூட பாருங்க, உச்ச நீதிமன்றம் வந்து டெல்லியில இருக்கிற தெருநாய்களெல்லாம் பிடிச்சி உள்ள தள்ளணும் அப்படின்னுட்டு சுவ மட்டும் எடுத்துட்டு இருக்கிறாங்க. அவங்க ஏன் இந்த முக்கியமான விஷயம், மிகப்பெரிய விஷயத்தை கையில எடுக்கல அப்படிங்கிறது எனக்கு தெரியல. ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. ஸோ நீதிமன்றமும் சைலண்டா இருக்கு, இவரும் எலெக்ஷன் கமிஷன் சைட்ல இருந்தும் அவங்க சொல்றாங்க நீங்க வந்து உறுதிமொழி பத்திரம் கொடுக்கணும் அதுக்கு அப்படின்றாங்க. உறுதிமொழி பத்திரம் ஏன் கொடுக்கணும் அப்படின்னு சொன்னா அவங்க சொல்றாங்க 19(3)(c) 19(3)(b) அந்த செக்ஷன்ல பீப்புள்ஸ் ரெப்ரசன்டேஷன் ஆஃப் ஆக்ட்ல வந்து அது இருக்குது அப்படிங்கிறாங்க. அதே சமயம் ரிவிஷன் ஆஃப் எலக்ட்ரல் ரூல்ஸ் அப்படின்னு ஒன்று, அதாவது 1960 61 கரெக்டா ஞாபகம் இல்லை, அதுலயும் கூட இது மாதிரிலாம் இருக்கு. ஆனா அவங்க என்ன சொல்றாங்க, இந்த ரூல் வந்து இதுக்கு அப்ளை ஆகாது. இந்த ரூல் ஏன் அப்ளை ஆகாது அப்படின்னா, எவ்ரி இயர் அவங்க வந்து புதிய வாக்காளர் பட்டியல் டிராஃப்ட் போட்ட உடனேயே அப்ஜெக்ஷன்ஸ் வரும். அந்த அப்ஜெக்ஷன்ஸ் வந்தப்போ அந்த அப்ஜெக்ஷன்ஸ் தான் இந்த ரூல் படி பண்ண முடியும். நீங்க வைக்கிறது வந்து ஒரு பொது வெளியில ஒரு குற்றச்சாட்டு, பொது வெளியில குற்றச்சாட்டுக்கெல்லாம் நாங்க வந்து பதில் சொல்ல முடியாதுங்கிறாங்க அவங்க. எப்பவுமே ஒரு ப்ரொசீஜர் நம்ம ஃபாலோ பண்ணணும். உங்களுக்கு இப்போ நீங்க நீதிமன்றத்துல போயிட்டு இந்த மாதிரி நாங்க வந்து இந்த மாதிரி ஒரு பெரிய ப்ராப்ளம் இருக்கு அப்படின்னு நீங்க சொல்றீங்க பொது வெளியில, நீதிமன்றம் உடனே அதை வந்து கையில் எடுத்துக்கணும்னு சொன்னா நம்ம அவங்க செய்வாங்களா? மாட்டாங்க. அதுக்குன்னு ஒரு ப்ரொசீஜர் இருக்கு. அவங்க என்ன பண்ணுவாங்க, நீ ஒரு புகார் கொடுத்து ஒரு அஃபிடவிட் கொடு அப்படின்னு சொல்லுவாங்க. அது ஐ சாலம்லி அப்படிங்கிறது கீழே வர முடியாது, அவ்வளவுதான், வேற ஒன்றும் இல்லை. I solemnly declare affirm that அப்படின்னு வரும். சரி, அந்த மாதிரி கொடுத்தா எதுக்குமே ஒரு ப்ரொசீஜர் இருக்கு. புகார் அப்படின்னு சொன்னா நீங்க லெட்டர்ல எழுதி கொடுக்கணும், அட்லீஸ்ட் வாட்ஸ்அப்லயாவது அனுப்பணும், அந்த மாதிரிலாம் உண்டு. அதுக்கப்புறம் தான் அது வந்து ப்ராசஸ் பண்ணப்படும். ஆனா இவரோட வச்ச குற்றச்சாட்டு எப்படி அப்படிங்கிறது நீங்க பாருங்க. அவர் பல விதமா சொல்றாரு. 4-5 விதங்களில் ஓட்டுகள் திருடப்பட்டுள்ளன, வாக்குகள் திருடப்பட்டுள்ளன. 1,00,250 வாக்குகள் போகஸாக, அதாவது எந்த ஆதாரமும் இல்லாமல் சேர்க்கப்பட்டுள்ளன அப்படிங்கிறாரு. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் மகாதேவபுரா பற்றி அவருக்கு என்ன தெரியும் அப்படிங்கிறது எனக்கு தெரியல. எனக்கு தெரியும் மகாதேவபுரா அப்படிங்கிறது ரொம்ப லாஸ்ட் 7-8 இயர்ஸ்ல பயங்கரமா டெவலப் ஆன ஒரு ஏரியா தான். பெங்களூர்ல இருந்து ரொம்ப தள்ளி தான் இருக்கு, கிருஷ்ணராஜபுரத்துக்கு அந்த பக்கம் தான் இருக்கு. ஆனா அதுக்கு முன்னால ஒயிட் ஃபீல்டு, தண்ணி சந்திரா, பொம்சந்திரா அந்த மாதிரி ஏரியாக்கெல்லாம் பயங்கரமா டெவலப், பொம்மனஹள்ளி இதெல்லாம் டெவலப் ஆன அப்புறம் இப்போ மகாதேவபுரா டெவலப் ஆயிருக்கு. அங்க வந்து நாடு முழுவதிலும் இருந்து ஏகப்பட்ட குடும்பங்கள் வந்து குடியேறி இருக்கிறாங்க. அதுக்கு காரணம் வந்து ஐடி கம்பெனியினுடைய ப்ராக்சிமிட்டி தான். அதெல்லாமே ஐடி காரிடார்ல இப்போ வந்தாச்சு. அதனால அவங்க அங்க வந்து அந்த பாப்புலேஷன், அந்த டிமோகிராபிக்ஸ் அப்படிங்கிறத சேஞ்ச் ஆகிக்கிட்டே தான் இருக்கும். ஒரே வருஷத்துல வந்து 1.5 லட்சம் 2 லட்சம் பேர் வந்து குடியிருப்பாங்க. இது ஒன்றும் ஒரு பெரிய விஷயம் கிடையாது. அதுக்கப்புறமா அவர் இதை சொல்றாரு, இந்த மாதிரி ஏதோ ஒரு பெண் சகுன் ராணி அப்படிங்கிற பேரு, சகுன்னா நல்ல சகுனம் சொல்றோம் இல்லையா, அது மாதிரி சகுன் ராணி அப்படிங்கிற பேர்ல ரெண்டு இதுல இருக்கு அப்படின்னு சொல்றாரு. ஆனா அவங்க உடனே வந்து டைம்ஸ் நவுல என்ன பண்ணிட்டாங்க, அந்த சகுன் ராணியை தேடி கண்டுபிடிச்சு ரொம்ப கிளியரா இன்டர்வியூ எடுத்தாங்க. அந்த இன்டர்வியூல அந்த அம்மா சொல்றது கிளியரா, அவங்க வந்து ஆல்மோஸ்ட் 65-70 year old lady, அவங்க கிளியரா சொல்றாங்க, நான் வந்து யூபியில இருக்கும்போது யூபியில வாக்கு போட்டேன், பட்டிண்டால இருக்கும்போது, அதாவது பஞ்சாப்ல இருக்கும்போது அங்க நான் வாக்கு போட்டேன். இப்போ நாங்க பெங்களூருக்கு வந்து சேர்ந்திருக்கோம். பெங்களூர்ல எங்களுக்கு ஒரு ஓட்டர் ஐடி இருக்குது. அந்த ஐடியில தான் நாங்க வந்து பெங்களூர்ல ஓட்டு போட்டிருக்கோம். எங்களை மாதிரி சீனியர் சிட்டிசன்ஸ் வந்து கள்ள ஓட்டு போடுறாங்க, 2-3 இடத்துல ஓட்டு போடுறாங்க, பாஜகவுக்கே ஓட்டு போடுறாங்க, இவர் பேசக்கூடாது, இது வந்து சீனியர் சிட்டிசன்ஸ் ஹராஸ் பண்ற மாதிரி இருக்குது அப்படின்னு அந்த அம்மா சொல்லிடுச்சு. அதே மாதிரி இன்னும் 2-3 பேரெல்லாம் கேட்டிருக்கிறாங்க, ஒரே ரூம்லயே 80 பேர் சேர்க்கப்பட்டிருக்கிறார்கள் அப்படின்லாம் சொல்லியிருக்கிறாரு இல்லையா. அதெல்லாம் கூட அவங்க போய் பார்த்துருக்குறாங்க. அங்க இருக்கிறவங்க ரெண்டே ரெண்டு பேர் தான். ஆனா வாக்காளர் பட்டியல்ல அதே நம்ம நம்பர்ல, அதே ஹவுஸ் நம்பர்ல வந்து 80 பேர் இருக்கிறாங்க அப்படின்ட்டு அவர் சொல்றாரு. இதெல்லாமே வந்து குளறுபடிகள் இருக்கு. வாக்காளர் சீட்டு அப்படின்னு சொன்னாலே ரொம்ப பரிசுத்தமா என்னைக்குமே இருக்காது. இந்த மாதிரிதான் இது இருக்கத்தான் செய்யும். இப்போ இந்த சகுன் ராணி வந்து உத்தரப்பிரதேசத்துல அவங்களுடைய வாக்காளர் அட்டையை கேன்சல் பண்ணியிருக்க மாட்டாங்க. பட்டிண்டா போன உடனே பட்டிண்டா தான் ஏதாவது வாங்கியிருப்பாங்க, புதிய வாக்காளர் அட்டை வாங்கியிருப்பாங்க. இதுக்கு தேர்தல் கமிஷன் என்ன பண்ண முடியும்? தேர்தல் கமிஷனுடைய இதுக்கு நீங்க எடுத்துக்கிட்டு போனீங்கன்னு சொன்னா அவங்க வந்து அதை சரி பார்த்து எதெல்லாம் தவறுகள்.
இல்ல இப்ப இந்த மாதிரி சரி பார்க்கறதா சார் திட்டமா? இப்ப நீங்க சொன்னீங்களே அந்த குளறுபடி, அவங்க முன்னாடி யூபில இருந்தாங்க, கர்நாடகால இருந்தாங்கன்னு சொல்லிட்டு அங்க நீக்காம போயிருக்காங்க. இந்த மாதிரி சரி பாக்குறதா இப்ப சார் அப்படிங்கிற ஒரு ரிஃபார்ம் கொண்டு வந்திருக்காங்களா பீகார்ல?
கண்டிப்பா அந்த காரணத்தினாலதான் பீகார்ல இது நடந்துட்டு இருக்கு. ப்ராபப்ளி இந்த பீகார்ல இது நடக்க ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் தான் இவங்களுக்கே ஒரு ஐடியா வந்திருக்கும். இதே மாதிரி எங்க மகாதேவபுரா மட்டும் இல்ல, நாடாளுவது ஏதோ இருக்கும் இருக்கு, இதை வச்சு ஏதோ ஒரு அரசியல் பண்ணலாமான்ற அவங்களுக்கு ஒரு ஐடியா வந்திருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இதுக்கு பின்னால் வந்து இந்த ADR அப்படிங்கிறது பிரசாந்த் பூஷனுடைய ஒரு அமைப்பு கூட இருக்குன்னு கேள்விப்பட்டேன். அதெல்லாம் இருக்கலாம், தப்பு கிடையாது. யார் வேணாலும் காங்கிரஸ் கட்சிக்கும் ராகுல் காந்திக்கும் பிரியங்கா காந்திக்கும் அட்வைஸ் கொடுக்கலாம், இன்ஃபர்மேஷன் கொடுக்கலாம், அதெல்லாம் ஒன்றும் தப்பு கிடையாது. ஆனா இவங்களுடைய குற்றச்சாட்டினுடைய இது என்ன? இந்த குற்றச்சாட்டுல இவ்வளவு முறைகேடுகள் இருக்கு, இந்த வாக்காளர் பட்டியல இவ்வளவு முறைகேடுகள் இருக்கு, ஒருத்தருக்கு 2 இடத்துல இருக்கு, ஒருத்தருக்கு ஒரே தொகுதியிலேயே 3 இடத்துல வச்சிருக்கிறாங்க, அதே மாதிரி ஒரே பேர் உள்ளவர்கள் இருக்கிறாங்க, அது அவர் போட்டோ கூட ஐடென்டிக்கலா இருக்குது அப்படின்னா நிறைய சொல்றாரு. ஓகே, அதே மாதிரி 1,00,250 பேர் அதிகப்பட்டிருக்கிறாங்க. ஏன் இருக்கக்கூடாதா? ஏன்னா எலெக்ஷன் நெருங்க நெருங்கத்தானே அந்த புதிய வாக்காளர்கள் யாரெல்லாம் விடுபட்டிருக்கிறார்களோ அவங்களெல்லாம் சேர்க்கறதுக்கான முயற்சியில வந்து தேர்தல் கமிஷன் ஈடுபடுது. அதே மாதிரி வாக்காளர் திருத்தம், வாக்காளர் புதுப்பித்தல், அட்டை புதுப்பித்தல், இதெல்லாம் வந்து சாதாரணமான ஒரு சமாச்சாரம் தானே. அதனால இதை எப்படி அவர் கம்ப்ளைண்ட் பண்றாரு? சரி போட்டோம். இது வந்து எலெக்ஷன் கமிஷன் வேண்டுமென்றே பாஜகவை வெற்றி பெற செய்வதற்காக முறைகேடு செய்திருக்கிறது அப்படிங்கிறதுல ஏதாச்சும் ஒரு ஆதாரம் இருக்கா? எவனோ ஒருத்தன் வந்து 2 இடத்துல பதிவு பண்ணிருக்கான், 3 வாக்காளர் அட்டை வச்சுட்டு இருக்கான், யூபி, பீகார், தமிழ்நாடுன்னு வச்சுட்டு இருக்கான்னு சொன்னா அது எலெக்ஷன் கமிஷனுக்கு அது எப்படி தெரிய வரும்? எலெக்ஷன் கமிஷனுக்கு வந்து அது, ஏன்னா நீங்க வந்து ஆதாரம் நீங்க லிங்க் பண்ணியாச்சுன்னு சொன்னா ஆட்டோமேட்டிக்கலி தெரிஞ்சு போயிடும். கார்த்திக் கிட்ட எவ்வளவு, கார்த்திக் பாலாஜி கிட்ட எவ்வளவு எலெக்ஷன் கார்டு இருக்கு இந்த இதுல, இந்த ஆதார் கார்டுல அப்படிங்கிறது தெரிஞ்சு போயிடும். ஆனா சுப்ரீம் கோர்ட் என்ன சொல்லிச்சு? ஆதார் அட்டையை வந்து நீங்க எலெக்ஷன் கார்டோட நீங்க லிங்க் பண்ணக்கூடாது, ஆதார் அட்டை வந்து அரசு சலுகைகள் மானியங்கள் பெறுவதற்கு மட்டுமே பயன்படுத்தப்பட வேண்டும், அடையாளம் காமிக்கிறதுக்கு பயன்படுத்தப்பட வேண்டும். அதை விட முக்கியமான சமாச்சாரம் இது. இதை ஏன் நீதிமன்றம் தடை செய்தது அப்படிங்கிறது எனக்கு தெரியல. நீதிமன்றம் தடை செய்த பிறகு கூட நீதிமன்றம் தடை செய்த பிறகு கூட இன்னைக்கு வந்து ஆதார் அட்டை இல்லாம நீங்க பேங்க்ல அக்கௌண்ட் ஓபன் பண்ண முடியுமா? முடியாது. ஒரு போயிட்டு ஒரு சிம் கார்டு வாங்க முடியுமா? முடியாது. அதே மாதிரி இதையும் சைலண்டா அட்டாச் பண்ணி தொலைக்க வேண்டியதுதானே அப்படின்னு நான் கேட்கிறேன் மத்திய அரசுக்கு. அதை ஏன் பண்ணாம விட்டு வச்சிருக்கிறாங்க? அது பண்ணியாச்சு சொன்னா ஆட்டோமேட்டிக்கா இதெல்லாம் அடிபட்டு போயிடும். அவங்கள கூப்பிட்டு கூப்பிட்டு சொல்லிடுவாங்க, உனக்கு 4 இருக்கு, உனக்கு 3 இருக்கு, உனக்கு 2 இருக்கு, எதை நீ வச்சுக்க போற, எதை நான் வந்து கேன்சல் பண்ணட்டும் அப்படின்னு அவங்க கேட்பாங்க. இந்த ரிவிஷனை தான் அவங்க இங்க பண்ணிருக்கிறாங்க. இவர் என்ன பண்றாரு, இவ்வளவு முறைகேடுகள் இருக்கு, இதெல்லாம் சரி பண்ணுங்க அப்படின்ட்டு போராட்டம். அங்க போயிட்டு என்ன ரெண்டு எவ்வளவு மாறு, எவ்வளவு ரெட்டை வேடம் பாருங்க நீங்க. அங்க போனதுக்கு அப்புறம் அங்க என்ன, ஓஹோ இதெல்லாம் நீங்க பண்ணக்கூடாது, இந்த முறைகேடுகள்லாம் அப்படியே இருக்கட்டும், 22 லட்சம் பேர் செத்து போயிட்டாங்களா அவங்களும் அந்த வாக்காளர் பட்டியல் இருக்கட்டும், அகதிகளா வந்திருக்கிறாங்களா பங்களாதேஷ்ல இருந்து மியான்மர்ல இருந்து அவங்க எல்லாமே இருக்கட்டும். இது என்ன சார் அர்த்தம்? அதாவது நீங்க சொல்றதுல ஏதாவது ஒரு கன்சிஸ்டன்சி, நம்பகத்தன்மை இருக்கணும் சார். அது இல்லாம இவர் பாட்டுக்கு ஜென்ரலா பொது வெளியில போயிட்டு இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கான்னு சொன்னா யார் who will take it into cognizance? அதுதான் ப்ராப்ளம் ஆயிட்டு இருக்கு. யாரு இந்த மாதிரி ஐடியா கொடுத்தாங்க அப்படிங்கிறது தெரியல. நான் அவருடைய பொசிஷன்ல இருந்திருந்தேன்னு சொன்னேன்னா இதுக்கு வந்து லீகல் வேலிடிட்டியே கிடையாதுப்பா, கோர்ட்டு போனா இது ஸ்டாண்ட் ஆகாது அப்படின்னு சொல்லிடலாம். ஆனா சில பேர் என்ன சொல்றாங்க, தேர்தல் கமிஷன் செய்யறதும் தப்பு, 20 23B அந்த செக்ஷன்ல அவங்க வந்து கொடுக்க வேண்டாம் அப்படின்னாலும் கூட பீப்புள்ஸ் ரெப்ரசன்டேஷன் ஆக்ட் படி கொடுக்கல அப்படின்னாலும் கூட தேர்தல் ஆணையத்திற்காக சில பிரிவுகள்லாம் இருக்கு இல்லையா? அரசியல் நிர்ணய சட்டத்துல, அரசியல் அமைப்பு சட்டத்துல 324 நினைக்கிறேன், ரிமெம்பர் ரைட். அதன்படி அவங்க வந்து இந்த கேஸ கையில வாங்கி இதுக்கு எக்ஸ்பிளனேஷன் கொடுக்க முடியும் அப்படிங்கிறாரு. நான் என்ன கேட்கிறேன், ஒரு எலெக்ஷன் கமிஷனர் இல்ல, சீஃப் எலெக்ஷன் கமிஷனர் மட்டும் இல்ல, கர்நாடகா எலெக்ஷன் கமிஷனர், மகாராஷ்டிரா, ஹரியானா 3 எலெக்ஷன் கமிஷனர்களும் இதையே தான் சொல்லியிருக்கிறாங்க. நாளைக்கு இவர் வந்து கோர்ட்டுக்கு போகலாம். கோர்ட்டுக்கு போனா கோர்ட் என்ன பண்ணும்? கோர்ட்டுக்கு வந்து ஆன்சர் பண்றதுக்கு எலெக்ஷன் கமிஷனுக்கு இது கிடையாது. அவங்க வந்து கோர்ட்ல கேட்பாங்க, நீங்க வந்து பண்ண முடியுமா, நீங்க மாதிரி நோட்டீஸ் கேட்டிருக்கீங்களா அப்படின்னா எஸ் ஆமாம் அப்படின்னு சொல்ல போறாங்க. ஆனா அது அந்த பிரிவுப்படி 20(3)(b) அது படி வாக்குறுதி, அதாவது பதவி அந்த அந்த பிரமாணம் உறுதிமொழி கேட்கணுமா வேண்டாமா அப்படிங்கறது வந்து கான்ஸ்டிடியூஷனல் பெஞ்ச் தான் இன்டர்பிரட் பண்ண முடியும். அது ஒரு லாங் ப்ராசஸ். ஆனா உச்ச நீதிமன்றம் எலெக்ஷன் கமிஷனுக்கு ஆணை இட முடியாது, அதான் ப்ராப்ளம். சரி, நாளைக்கு இவங்க எலெக்ஷன் கமிஷன் இதை கையில எடுத்துக்கிட்டு இவர் ஏன் வந்து உறுதிமொழி கொடுக்க மாட்டேங்கிறாரு, ஏன் பாராளுமன்றத்துல பேச மாட்டேங்கிறாரு அப்படின்னா, நாளைக்கு எலெக்ஷன் கமிஷன் இது எல்லாத்தையும் ஒன் பண்ணி இவர் என்ன சொன்னாரு, சகுன் ராணி 4 இடத்துல ஓட் போட்டாரு, அதுவும் பாஜக ஓட் போட்டாரு அப்படின்னு சொல்லுவாரு. அப்படிதானே சொல்றாரு.
1,00,250 போகஸ் வாக்காளர்களும், அதாவது VASUDEVAN, கார்த்திக் பாலாஜி மாதிரி ஆளுங்கெல்லாம் பாஜக தான் ஓட்டு போட்டாங்களாம். உனக்கு எப்படி தெரியும் அது? How do you know? Election commission நாளைக்கு இவங்க எலெக்ஷன் கமிஷனுக்கு கண்டிப்பா தெரியும் யாரு எங்க ஓட்டு போட்டிருக்கிறாங்க அப்படின்னுட்டு. ஏன்னா அந்த எலெக்ஷன் முடிஞ்ச பிறகு அந்த கவுண்டிங் எல்லாம் ஆனதுக்கு அப்புறமா அதெல்லாம் சேவ் பண்ணி வச்சிருக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க. அந்த இதெல்லாம் இருக்குமே விவிபிஏடி எல்லாம் ரொம்ப நாளெல்லாம் நிக்காது சார். விவிபிஏடி வந்து அந்த இன்கே வந்து 50 நாளுக்கு மேல அந்த இன்கு இருக்காது, அழிஞ்சு போயிடும், வெறும் வெள்ளை காகிதமா மாறிடும். அவங்க கிட்ட எலக்ட்ரானிக் மீடியம்ல இருக்குன்னே வச்சுக்குவோம். எலெக்ஷன் கமிஷன் சொல்லுமா சார்? VASUDEVAN பாருங்க, நீங்க வந்து சொல்றீங்கல்ல VASUDEVAN, கார்த்திக் பாலாஜி எல்லாம் வந்து பிஜேபிக்கு ஓட்டு போட்டாங்கன்னு சொல்லிட்டு, அப்படி இல்ல, VASUDEVAN டிஎம்கேக்கு தான் ஓட்டு போட்டிருக்காரு, கார்த்திக் பாலாஜி திரிணாமுல் காங்கிரஸ் தான் ஓட்டு போட்டிருக்காருன்னு சொல்லுவாங்க. சொன்னா என்ன ஆகும்? அதுவே மிகப்பெரிய கேஸ் ஆயிடும். ஏன்னா இது சீக்ரெட் பேலட்பா, நீங்க எந்த கட்சிக்கு வாக்களித்தீர்கள் என்று யாருக்குமே தெரியக்கூடாது. இந்த ஒரு அடிப்படை அறிவு வேண்டாமா சார்? அப்புறம் எப்படி சார் உங்களுடைய குற்றச்சாட்டை எலெக்ஷன் கமிஷன் கிளியர் பண்ணும்? சொல்லுங்க சார். எலெக்ஷன் கமிஷனோட டியூட்டி என்ன? இவ்வளவு குறைபாடுகள் இருக்குங்கிறது எங்களுக்கு தெரியும், நாங்க அதை சரி பண்ணிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரே வார்த்தையோட முடிச்சு தொலைச்சிருந்தா பரவாயில்ல. அவங்க என்ன பண்ணிட்டாங்க, நீ வம்புக்கு வரியா, நானும் வம்புக்கு வரேன் அப்படின்னுட்டு என்ன பண்ணிட்டாங்க, இவர் ஒரு ஆயுதம் போட்ட உடனே அவங்க இன்னொரு ஆயுதம் போட்டுட்டாங்க. ஆனா காங்கிரஸ் கட்சி எதிர்கட்சி தலைவர் ராகுல் காந்தி அந்த ஆயுதத்தை எடுக்க மாட்டார். ஏன்னா அவர் பார்லிமெண்ட்ல போயிட்டு பேசிட்டாருன்னு சொன்னா குற்ற வெளிப்பட்டு போயிடும். அங்க போயிட்டு இந்த மாதிரி ஆதாரமற்ற குற்றச்சாட்டுகள் சொல்லிட்டீங்கன்னு சொன்னா அப்புறம் பாராளுமன்றத்துல எலெக்ஷன் கமிஷன் கூப்பிட்டு கேட்டுதான் பிரச்சனையாகி அவங்க வந்து இவருடைய குற்றம் வெளிப்படுத்திட்டாரு சொன்னா இவருக்கு தான் ரொம்ப அசிங்கமா போயிடும். அது மட்டும் இல்லாம இந்த மாதிரி பிரிவிலேஜஸ் கமிட்டி அது இது எல்லாம் சொல்றாங்க இல்லையா, அந்த சைடுக்கு போயிடும் மேட்ரு அப்படிங்கிறதுனால பாராளுமன்றத்துக்கு போறதுக்கு பயப்படுறாரு. நீதிமன்றத்தை அணுகலாம், கண்டிப்பா அணுகலாம். நீதிமன்றத்தை அணுகிறதுக்கு இன்னைக்கு வரைக்கும் யாருமே பொது வெளியில அவருக்கு அட்வைஸ் பண்ணல எனக்கு தெரிஞ்ச மாதிரி. பண்ணாத காரணம் வந்து இது எலெக்ஷன் கமிஷன் அப்படிங்கிறது ஒரு கான்ஸ்டிடியூஷனல் பாடி. அது அவங்கள வந்து சஜஷன்ஸ் கேட்பாங்க, நீங்க என்ன இதுல ஆக்ஷன் எடுத்திருக்கீங்க அப்படின்னு கேட்பாங்க, அவங்க சொல்லுவாங்க. ஆனா நீங்க இந்த இதுல ஆக்ஷன் எடுங்க, நீங்க அப்படி செய்யுங்க, நீங்க இப்படி செய்யுங்க, இதெல்லாம் எலெக்ஷன் கமிஷன்கிட்ட வேகாது. ஆனா ஒரு விஷயம் கார்த்திக், எனக்கு ரொம்ப பயமா இருக்கு, என்ன தெரியுமா? குடியரசுத் தலைவரையே தட்டி கேள்வி கேட்கும் அளவுக்கு இன்னைக்கு நம்ம உச்ச நீதிமன்றம் வந்துடுச்சுங்கிறது ரொம்ப பயங்கரமான துர்பாகியம். நாளைக்கு இவங்க என்ன வேணாலும் பண்ணுவாங்க.
குடியரசுத் தலைவர் மட்டும் இல்ல, நாளைக்கு பிரதமருக்கே அவங்க நோட்டீஸ் கொடுத்தாலும் கொடுப்பாங்க, எலெக்ஷன் கமிஷனுக்கே நோட்டீஸ் கொடுத்தாலும் கொடுப்பாங்க. ஏன்னா சர்வ வல்லமை படைத்தவர்கள், நாங்கள் தேவலோகத்திலிருந்து கீழே குதிச்சிருக்கோம் அப்படிங்கிற அளவுக்கு அவங்க வந்து யோசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. முந்தா நாள் பாருங்க, அலகாபாத் கோர்ட்ல ஒரு நீதிபதி உடனே மாதிரி ஒரு சிவில் கேஸ், ஃப்ராடு கேஸ், அதாவது பணம் கொடுக்கல, நீ வந்து 50 லட்சம் கொடுக்கணும், 45 லட்சம் தான் கொடுத்துருக்க, 5 லட்சம் நீ கொடுக்குற அப்படிங்கிறதுனால அவங்க கேஸ் போட்டிருக்கிறாங்க. அது ரொம்ப நாளா நீ இழுத்துக்கிட்டே இருக்கு. சிவில் கேசஸ்னா 20 வருஷம் ஆகும் சார். அந்த சிவில் கேசஸ் எல்லாம் கரெக்டா டைம் டு டைம் முடிக்கிறதுக்கான அந்த ஒரு முயற்சி நீதித்துறை எடுக்கிறது கிடையாது. ஆனா அவங்க என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, அந்த நீதிபதி பிரசாந்த் குமார் அப்படிங்கிறவர் என்ன பண்ணிட்டாரு, இது வந்து சிவில்ல போட்டோம்னா ரொம்ப நீளமாகுது, நீ பணம் இவ்வளவு பணம் கட்டணும், ஆனா நீ பாதிதான் கட்டியிருக்கிற, பாக்கி கட்டலைங்கிறதுனால அதை ஒரு கிரிமினல் ஆக்டிவிட்டியா நம்ம மாத்திடலான்ட்டு கிரிமினல் சட்டத்தை கொண்டு வந்தாரு. அது கேட்க எதிராக என்ன பண்ணாரு, அந்த அந்த டிஃபால்டிங் கம்பெனி வந்து உச்ச நீதிமன்றத்துக்கு போயிடுச்சு. உச்ச நீதிமன்றத்துல 2 பேரு, மகாதேவன் அண்டு பரடிவாலாங்கிறவங்க என்ன பண்ணிட்டாங்க, இதை விட அபத்தமான ஒரு தீர்ப்பே இருக்க முடியாது அப்படின்ட்டு அந்த பிரசாந்த் கிஷோருக்கு கூட்டு வைக்கிறாங்க. ஹைகோர்ட்ல பண்ற தீர்ப்புகள் எல்லாமே அவங்க வந்து நிறுத்தி வைக்கிறாங்க, அல்லது நிறுத்தி வைக்கிறாங்க, அதாவது கேன்சல் பண்றாங்க. அதாவது உயர் நீதிமன்றங்கள்ல இருக்கிற நீதிபதிகள் எல்லாம் லாய்க்கில்ல ஜீரோ, நாங்க மட்டும்தான் எல்லாம் படிச்சவங்க அப்படிங்கிற மாதிரி அந்த ஒரு ஆட்டிடியூட் அவங்களுக்கு இருக்கு. அதுக்கப்புறமா நேத்துக்கு என்னாச்சு, அப்புறம் என்ன, அதை விட முக்கியமா என்ன, இனிமே இந்த நீதிபதி எந்த கிரிமினல் வழக்கையும் விசாரிக்க கூடாது அப்படின்ற வரை உத்தரவு போட்டாங்க. அதுக்கப்புறமா 2 நாளைக்கு பிறகு என்னாச்சு, அது என்னமோ தெரியல, இது BR Gavai, அதாவது தலைமை நீதிபதி வந்து இதுல இன்டர்ஃபியர் ஆகுறாரு. காரணம் என்ன அப்படின்னு கேட்டா, அலகாபாத்ல உயர் நீதிமன்றத்துல 13 நீதிபதிகள் இதுக்கு எதிராக அங்க இருக்கிற தலைமை நீதிபதிக்கு, உயர் நீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதிக்கு எழுத்து பூர்வமா கொடுத்துட்டாங்க, இத இந்த உச்ச நீதிமன்றத்தினுடைய இந்த ஆணையை ஏற்றுக்கொள்ள வேண்டாம் அப்படின்னு. அவர் என்ன பண்றாரு, தலைமை நீதிபதி உச்ச நீதிபதிக்கு அனுப்புறாரு டெல்லியில. அவர் இதை பார்த்து பயந்து போய், ஐயோ இதனால விவகாரமா முடிஞ்சிடும் போல் இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு இவங்க 2 பேரையும் கூப்பிட்டு அவங்களுடைய இந்த பழைய ஆர்டரை கேன்சல் பண்ண சொல்றாரு. இந்த அளவுக்கு தான் உச்ச நீதிமன்றத்தினுடைய செயல்பாடுகள் இருக்குங்கிறத சொல்றதுக்காக நான் இதை சொல்றேன். சோ இவங்க என்ன வேணாலும் பண்ணுவாங்க, ஏன்னா குடியரசுத் தலைவரே தட்டி கேட்ட ஆளு தானே நீங்க. அதனால இந்த விஷயத்திலையும் இங்க தட்டி கேட்கறதுக்கான சான்சஸ் இருக்கு. ஏன்னா இன்னைக்கு யாரையுமே நம்ப முடியல சார்.
துணை ஜனாதிபதி அப்படின்ட்டு ரொம்ப நம்பிக்கைக்கு பாத்திரமா ஒருத்தர் துணை ஜனாதிபதியாக போட்டோம் அப்படின்னு சொன்னா அவரே காலவாரி விடும் அளவுக்கு போய்கிட்டு இருக்கு. அப்படிங்கும்போது யாரும் என்ன வேணாலும் பண்ணுவாங்க அப்படிங்கிற மாதிரி தான் நான் பாக்குறேன். ஆல் செட் அண்ட் தேர்தல் ஆணையம் பீகார்ல எடுத்து வர இந்த முயற்சி ரொம்ப அருமையான முயற்சி. அந்த முயற்சியை செய்யவிடக்கூடாதுன்னு சொல்ற இதே காங்கிரஸ் கட்சி வெளியில வந்த பிறகு இதை செய்யணும் அப்படின்னு சொல்ற அந்த இரட்டை நிலையை விட்டு விட்டு தேர்தல் ஆணையத்திற்கு ஒத்துழைக்க வேண்டும் அப்படிங்கிறது என்னுடைய தாழ்மையான கருத்து. Thank you.
இந்தியா கேள்வியா? பிஜேபி எதிர்க்கிறாங்க, எலெக்ஷன் கமிஷன் வந்து நோட்டீஸ் அனுப்புறாங்க ஒரு பக்கம் இருந்தாலும், அவர் கட்சியை சேர்ந்த கர்நாடகா அமைச்சர் அவரே வந்து எங்க அரசாங்கம் இது ராஜண்ணா, எங்க நம்ம காங்கிரஸ் அரசாங்கம் தான் இருந்தது ஓட்டர் ஐடியா எல்லாம் வந்து இது பண்றப்ப சீர்திருத்தம் பண்றப்ப அப்படின்னு சொல்லிட்டு ராகுல் காந்திக்கு எதிர்த்தா பேசின உடனேயே இப்ப அவர் வந்து பதவி விலக்கப்பட்டாரு.
Rajanna
அவங்க கட்சி ஆட்களே ஒத்துக்கலையே, இது எடுபடுமா மக்கள்கிட்ட?
அதுதான் சொல்றேன், மக்கள், ஆமா மக்கள்கிட்ட எடுபடும் சார். ஏன்னா இது வந்து எப்படி, அதுக்காக தான் அவர் வந்து சைலண்டா அபிடவிட் பண்ணல, சைலண்டா நீதித்துறைக்கு போகல, சைலண்டா எழுத்து வடிவத்தை புகார் அளிக்கல. இது வந்து எல்லாருமே பெரிய விஷயமா பாக்குறாரு அவர். அதாவது சுற்றுப்பயணம் பண்ணிட்டு வரும்போது உத்தரப்பிரதேசத்துல ஒரு இடத்துல ஒரு பிரஸ் கான்ஃபரன்ஸ் சாயங்காலம் நடக்குது. அந்த பிரஸ் ரிப்போர்ட்டர் கூப்பிட்டு உன் ஜாதி என்ன அப்படின்னு கேட்கிறாரு. இதை விட கேவலமா ஒருத்தர் இருக்க முடியுமா? உன் ஜாதி என்ன, நீ ஓபிசி, ஆனா தான் உனக்கு வந்து மோடி ஹெல்ப் பண்ண மாட்டேங்கிறார். இது என்ன சாரி, இது என்ன லாஜிக் இருக்குது அப்படின்னே தெரியல. எல்லாத்தையுமே நீங்க வந்து பொது வெளியில போட்டு இந்த மாதிரி பண்றதுனால மோடி மேல மக்களுக்கு ஒரு டிஸ்அஃபெக்ஷன் வந்துடும், ஒரு வெறுப்பு வந்துடும் அப்படின்ற ஒரு எதிர்பார்க்கிறாரு. ஆனா நரேந்திர மோடி எப்பேற்பட்ட ஆளுங்கிறது இந்த 11 வருஷத்துல மக்கள் புரிஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. மக்கள் திருப்பி திருப்பியும் பாரதிய ஜனதா கட்சிக்கு வாக்களிக்க காரணமே இந்த மாதிரியான ஒரு தவறான அணுகுமுறை தான். இந்த விஷயத்துல ராஜண்ணா சொன்னது கரெக்ட், தப்பே கிடையாது. எனக்கு என்ன ஆச்சரியம், ராஜண்ணாவை கூப்பிட்டு நீ ரிசைன் பண்ணுன்னு அவங்க சொல்றாங்க கட்சிக்காரங்க, முதல்வர், துணை முதல்வர். இது ரொம்ப ரொம்ப தவறு. இதுவே வந்து காங்கிரஸ் கட்சிக்கு ஒரு பின்னடைவை ஏற்படுத்தும் அப்படிங்கிற மாதிரிதான் நான் பாக்குறேன். ராஜண்ணா சொன்னது கரெக்ட். இங்க தமிழ்நாட்டுல நடக்காதுதான் சார், நீங்க சொல்லுங்க. தமிழ்நாட்டுல வந்து லாஸ்ட் 1 ஹவர்ல நான் சொல்றேன், நான் வந்து எந்த கட்சியும் குறை சொல்லல. ஒரு மேயரல் எலெக்ஷன், அதுல வந்து ஒரு மிகப்பெரிய, அதாவது கிட்டத்தட்ட ஒரு 350 வாக்குச்சாவடிகள்ல எல்லாரும் இவங்க ஒரு கட்சிக்காரங்க எல்லாம் சேர்ந்து வந்து அந்த வாக்குச்சீட்டெல்லாம் எடுத்து சின்னத்துல குத்திட்டு உள்ள போட்டு விடுறாங்க. உங்களுக்கு கவுண்டர் ஃபைல் தானே வேணும், நாங்க அனுப்புறோம் சொல்லிட்டு ஆபீஸ்ல போயிட்டு கவுண்டர் ஃபைல இந்த அதிகாரிகளுக்கு கொடுத்துடுறாங்க. அந்த எலெக்ஷன்ல ஜெயிச்சுட்டு வந்தது யார் தெரியுமோ? ஜெயிச்சுட்டு மேயர் ஆனது யார் தெரியுமோ? நம்ம மு.க. ஸ்டாலின் முதல்வர் தான். மேயர் எலெக்ஷன்லயே இப்படி நடக்கிறது அப்படின்னு சொன்னா ஆல் இந்தியால டிஎம்கே காரங்கெல்லாம் எந்த லெவலுக்கு போயிருப்பாங்க அப்படிங்கறத பாருங்க. அதே மாதிரிதான் டிஎம்சி வெஸ்ட் பெங்கால்ல, மேற்கு வங்காளத்துல வலதுசாரிகள், லாலு பிரசாத் யாதவ் கட்சி, முலாயம் சிங் யாதவ் கட்சி, எல்லா கட்சிகளுமே இதெல்லாம் ரொம்ப ரெகுலரா பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ அந்த ப்ராப்ளம் கொஞ்சம் கம்மியாயிட்டு இருக்குன்னு சொல்லலாம். அதாவது அந்த பூத் கேப்சரிங் அப்படிங்கிறது ஓரளவுக்கு கம்மியாயிட்டு இருக்கு, ஆனா முற்றிலும் கம்மி ஆகல. ஸோ இந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ் எல்லாம் இருக்கு அப்படிங்கும்போது, இந்த மாதிரி இவங்க எல்லாம் பண்ணிட்டு இருக்காங்கும் போது இவங்களுக்கு என்ன தார்மீக உரிமை இருக்கிறது அப்படின்னு நான் கேட்கிறேன். சார் எனக்கு என்ன புரியல அப்படின்னா, சார் நீங்க இந்த மாதிரி குறைபாடுகள்லாம் சொல்லிட்டீங்க, இந்த குறைபாடுகள்லாம் இருக்குன்னு ஒத்துக்கிறோம் சார். ஆனா இந்த குறைபாடுகளை தேர்தல் ஆணையம் வேண்டும் என்றே செய்கிறது அப்படின்னு நீங்க சொல்லுவீங்களா? How can you link it? எதுக்கும் அதுக்கும் எப்படி லிங்க் பண்ணுவீங்க? ஒண்ணு. ரெண்டாவது, இவர்கள் எல்லோருமே பாஜகவுக்கு வாக்களித்தார்கள், அதனால் தான் பாஜக வெற்றி பெற்றதுன்னு சொல்றீங்க. இதை எப்படி நீங்க லிங்க் பண்ணுவீங்க? You cannot link it. பாஜக சாரி தேர்தல் ஆணையத்துக்கு தெரியும்னாலும் கூட, தேர்தல் ஆணையத்துக்கு யாரு எங்க யார் எதுக்கு ஓட்டு போட்டிருக்காங்கன்னு தெரிஞ்சாலும் கூட அவங்களால அதை வெளியிட முடியாது சார். அதனால இந்த மாதிரி பிளாங்கெட்டா ஒரு அக்யூசேஷன் வச்சுட்டு தப்பிச்சுக்கலாம்னு பாக்குறது என்ன தெரியுமோ, ராகுல் காந்திக்கு இது ஒரு கை வந்த கலை, ஹிட் அண்ட் ரன் அப்படிம்பாங்க. அடிச்சுட்டு ஓடுறா அப்படின்னு அர்த்தம். அடிச்சுட்டு ஓடிக்கிட்டே இருப்பாரு. அதுக்கப்புறமா அடி வாங்கினவன் என்ன பண்ணுவான், கஷ்டப்பட்டுட்டு இருப்பான். அதாவது நாட்டுல வந்து நிர்வாகம் நல்லபடியா நடக்கணும். ஒரு ஆட்சி அமைஞ்சதுன்னு சொன்னா அந்த ஆட்சிக்கு 5 வருஷம் நல்லபடியா நிர்வாகம் செய்வதற்கு முழு கவனமும் தேவை. அந்த கவனத்தை நிர்வாகத்து மேல கொடுக்க விடாம இவங்க வந்து சில்லறத்தனமா அடிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனாலும் கூட இன்னைக்கு பாருங்க, இவ்வளவு ரக்கஸ் பண்றாங்களே எதிர்கட்சிகள் எல்லாம், பாராளுமன்றத்தையும் பாக்குறீங்க, வெளியிலையும் பாக்குறீங்க. ஆனாலும் கூட ட்ரம்பினுடைய இந்த சடன் கலாட்டாவுக்கு ஏதாவது ஒரு பதட்டம் காமிச்சாங்களா? நரேந்திர மோடியோ இல்லைன்னா வெளியுறவுத்துறை அமைச்சரோ உள்துறை அமைச்சரோ ராணுவ மந்திரியோ பதட்டம் காமிச்சாங்களா? ஆபரேஷன் சிந்தூர் சமயத்துல ஏதாவது பதட்டம் காமிச்சாங்களா? பதட்டமே காமிக்காம முழு கவனத்தோட ஒரு கவன சிதறலே இல்லாம ஒரு நிர்வாகத்தை நடத்திட்டு இருக்காங்கன்னு சொன்னா இது நரேந்திர மோடி கவர்மெண்டால மட்டும்தான் முடியும். எவ்வளவுதான் காங்கிரஸ் கட்சி முயன்றாலுமே அவங்கள ஒண்ணுமே பண்ண முடியாது. இது எல்லாமே பாருங்க பிளாட் ஆயிடும். நேற்றுக்கு போனாங்க இல்லையா, இன்னைக்கு ஏன் போகல? அதே மாதிரி இதெல்லாம் ஒன் டே டிராமா தான். இந்த ஒன் டே டிராமாவை வச்சு நீங்க நீண்ட காலம் அரசியல் பண்ண முடியாது சார். இப்படியே போய்கிட்டு இருந்தீங்கன்னு சொன்னா ராகுல் காந்திக்கு நம்பகத்தன்மை குறைஞ்சு போயிடும், அவருடைய அரசியல் வாழ்க்கையே அஸ்தமித்து விடும் அப்படிங்கிற மாதிரி நான் பாக்குறேன். Thank you.